வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக் என்னன்னா, நேற்று துக்ளக்குடைய 55வது ஆண்டு விழா வந்து நடந்துச்சு. இந்த ஆண்டு விழால குருமூர்த்தி அவர்கள் பேசினது ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. இந்த ஆண்டு விழால மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிட்டாரு. தமிழக பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள் போன்ற பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களும் இந்த துக்ளக்குடைய ஆண்டு விழால கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆண்டு விழால குருமூர்த்தி அவர்கள் பேசினது அங்க பரபரப்பா பேசப்படுது. குருமூர்த்தி அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, அதிமுகவையும் திமுகவையும் ஒப்பிடுறாரு. திமுக மாதிரி அதிமுக தேச விரோத, ஹிந்து விரோத, அராஜக கட்சி வந்து கிடையாது. ஊழல்ல வேணா திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு ஊழல் செய்யறதுல, ஆனா ஹிந்து விரோத, தேச விரோத, அராஜக கட்சி அதிமுக இல்ல. ஆனா திமுக ஹிந்து விரோத, தேச விரோத, அராஜக கட்சி திமுக அப்படின்னு குருமூர்த்தி ஃபர்ஸ்ட் பேசுறாரு. அதனால அதிமுக மேல நமக்கு பற்று இல்லை அப்படின்னாலும் கூட பெரிய ஒரு எதிரி அதிமுக அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறது கிடையாது. அதனாலவே அதிமுக பாஜக கூட்டணி அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைச்சுக்கிருக்கேன். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இருந்தா கரெக்டா இருக்கும். ஏன்னா அதிமுக தேச விரோத, ஹிந்து விரோத, அராஜக கட்சி இல்லை அப்படிங்கிறதுனால பாஜகவோடு கொஞ்சம் ஒத்து போகும் அப்படிங்கிறதுனால அதிமுக bjp அலையன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைவராக கொண்ட அதிமுக பாஜகவோடு இணைவது சாத்தியமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைவராக இருக்கிறதுனால அதிமுக இது வந்து bjp எப்படி அதில் போய் வந்து சேர முடியும்? 2021 அசம்பிளி தேர்தல் அந்த காலகட்டத்தில் அமித்ஷா அவர்கள் சார்பாக நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் வந்து பேசினேன். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூடுதலாக ஒரு 12 தொகுதிகளை பாஜகவுக்கு ஒதுக்கி இருந்தாரு அப்படின்னா டெஃபினட்டா dmk க்கு தனி பெரும்பான்மை கிடைக்காம வந்து போயிருக்கும், தனி பெரும்பான்மை கிடைக்காம போயிருக்கும். இதை நான் சொன்னேன். ஆனா அப்ப இபிஎஸ் என்ன தெரியுமா சொன்னாரு, அதிமுக தாங்க ஜெயிக்கும், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசினாரு. யார் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு டேட்டா கொடுக்குறாங்க, கள நிலவரம் என்ன அப்படிங்கிற அந்த புரிதல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க கிட்ட இருந்த அந்த உறுதி, திமுகவை வரவிடவே கூடாது, திமுக ஆட்சி அமையவே கூடாது அப்படின்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள்ட்ட இருந்த உறுதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லை அப்படின்னு குருமூர்த்தி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா, பாஜகவில் இருக்கக்கூடிய சில பேர் தன்னுடைய ஆதாயத்துக்காக அதிமுகவோட கூட்டணி வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கிறாங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சா தனக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்கும், தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து நினைக்கிறாங்க. ஆனா அது பாஜகவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குருமூர்த்தி பேசியிருக்காரு.
bjpக்கு கட்சிக்கு வந்து நல்லது இல்லை. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், தமிழக பாஜக கிட்ட என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாவது அதிமுகவோட வந்து கூட்டணி வச்சிடணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடை எடுக்காதீங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதிமுக கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு குருமூர்த்தி குறிப்பிட்டிருக்காரு. தமிழக பாஜக மாநில தலைவருடைய ஸ்டாண்ட் என்னவோ அதை அப்படியே பிரதிபலிச்சிருக்காரு குருமூர்த்தி அப்படிங்கிறதான் ஹைலைட்டான பாயிண்ட். தமிழக பாஜக மாநில தலைவர் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. அந்த நினைப்பு அதிமுகவுக்கு இருக்கணும். அதிமுக தான் முன்னாடி என்ன ஆனாலும் திமுகவை ஆட்சியில் அமர்த்தக்கூடாது அப்படின்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் தீவிரமா இருந்தாங்க. அதிமுக தான் சரி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம வந்து எப்படியாவது திமுகவை வீழ்த்திடணும், கூட்டணி கட்சிகளோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு அதிமுக தான் நினைக்கணுமே தவிர நம்ம வந்து அதிமுக சொல்றதை கேட்டுட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து பல நாட்களாக பேசிட்டு இருக்காரு. கட்சியுடைய வளர்ச்சியை வந்து மையப்படுத்தி தான் பாஜகவுடைய நிலைப்பாடு வந்து இருக்கணும். தேர்தல் அதிமுகவோட கூட்டணி வச்சா அதிமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகள் ஒரு 15, 20, 25 தொகுதிகளில் வந்து ஜெயிக்க முடியும். அதனால கட்சிக்கு வந்து வளர்ச்சி இருக்குமா? இருக்காதுல்ல. மறுபடியும் அதிமுக ஸ்ட்ராங் ஆவாங்க. இப்போ அதிமுக வீக்கா இருக்காங்க. அதிமுக வந்து ஆளுங்கட்சியா வந்துருச்சு அப்படின்னா, பாஜகவோட கூட்டணி வச்சு ஆளுங்கட்சியா வந்துருச்சு அப்படின்னா பாஜகவுக்கு லாபம் என்ன? போட்டியிடக்கூடிய 20, 25 தொகுதி போட்டிடுறாங்களா தனிப்பட்ட வகையில், அவங்களுக்கு தான் லாபமே தவிர கட்சிக்கு அதனால நல்லது கிடையாது அப்படின்னு அண்ணாமலை டே 1ல இருந்து சொல்லியிருக்காரு. அதை அப்படியே குருமூர்த்தி வந்து பிரதிபலிச்சிருக்காரு. குருமூர்த்தி அவர்களுடைய இந்த டாக்கை கேட்டுட்டு அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. சரியான ஒரு அப்ரோச் அண்ணாமலையுடைய அப்ரோச். தமிழகத்துல கட்சியை வளர்க்க தான் அண்ணாமலை முயற்சி எடுக்கிறாரு. திராவிட கட்சிகளோடு நிழல்ல வளரணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கல. சரியான ஒரு ரூட் இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது bjpக்கு நல்லது இல்லை அப்படின்னு குருமூர்த்தி சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.